கிருஷ்ணவேணி பிரபாகரன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. கொஞ்சம் பெரிய கொஸ்டின். நான் ஒரு சிறிய சிறிய வியாபாரி. நான் க்ரோ ஆப்பில் மந்த்லி சிப் எஸ்ஐபி மந்த்லி இருபத்தி ஐயாயிரம் போட்டுட்டு இருக்கேன். S B I Magnum mid cap direct plan குரோத்தில் இருபதாயிரமும் S B I P S U direct plan குரோத்தில் ஐயாயிரமும் மூன்று மாதங்களாக போட்டுக்கொண்டிருக்கிறேன் சார். என்னால் ஸ்டெப் அப் எஸ்ஐபி போட முடியாது. எனக்கு நிரந்தர வருமானம் கிடையாது. ஏதாவது ஒரு மாதம் அல்லது வருஷம் என்னிடம் அதிக பணம் இருந்தால் ஐயாயிரம் அல்லது பத்தாயிரம் இருந்தால் இந்த எஸ்ஐபியுடன் எப்படி சேர்ப்பது, ப்ளீஸ் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து சிம்பிளான ஆன்சர் வந்து எஸ். இதுக்காக நீங்கள் புதுசாக ஒரு ஃபோலியோ அப்படிலாம் க்ரியேட் பண்ணணும்னு கிடையாது. அதே க்ரோ ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். க்ரோ ஆப் ஓப்பன் பண்ணிட்டு அதே இதில் பர்ச்சேஸ்க்கு போங்க. பர்ச்சேஸ்க்கு போயில எக்ஸிஸ்டிங் ஸ்கீம்ஸ்ன்னு இருக்கும். இந்த எக்ஸிஸ்டிங் ஸ்கீமில் இந்த ரெண்டு ஸ்கீம் இருக்கும். அந்த என்ன ஸ்கீம் வாட் எவர் நீங்கள் போட்டிருக்க அந்த ரெண்டு ஸ்கீமும் லிஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்கீமை டச் பண்ணிவிட்டு ஒன் டைம் பர்ச்சேஸாக ஃபைவ் தௌசண்ட் போடலாம், ஒன் லேக் போடலாம், டூ லேக் போடலாம், எது வேணால் போடலாம். இதுக்காக வந்து நீங்கள் இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சமயம் நீங்கள் இன்னொரு பர்டிகுலர் ஃபண்டில் நீங்கள் போடக்கூடிய பணம் வந்து வெறும் ஆயிரம் ரூபாய் தான் இருக்குது, ஆனால் அதுக்கு மினிமம் டிக்கெட் சைஸ் ஐயாயிரம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தான் பண்ண முடியாது. தவிர சேம் எக்ஸிஸ்டிங் ஃபண்டில் நீங்கள் வந்து ஐயாயிரம் போடணும்னு கிடையாது. ஒரு thousand rupees two thousand rupees இருந்தாலும் போடலாம். ஸ்டெப் அப் எஸ்ஐபிங்கிறது உங்களால் முடியலன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு வியாபாரியாக இருக்கும்போது நான் ஜென்ரலாக சொல்கிறது வந்து ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக்கோட இருங்க. பாசிட்டிவ் அவுட்லுக்னா என்ன அர்த்தம்னாக்கா, என்னால் முடியாது, இதுக்கு மேலே முடியாது, முடியாது, தெரியாது, கஷ்டம், இந்த மூணு வேர்டும் வந்து ஜென்ரலாக வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து அவாய்ட் பண்ணணும். இது வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கணும், இந்த கஷ்டத்துலேருந்து எப்படி வெளியில் வரணும்னு பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களால் வர முடியும். ஸோ இந்த வருஷத்தில் உங்களால் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது ஒரு நல்ல அமௌண்ட்டு. நெக்ஸ்ட் இயரில் உங்களோட பிஸ்னஸ் நன்றாக இம்ப்ரூவ் ஆகும். அப்போ இம்ப்ரூவ் ஆகும்போது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஏன் நீங்கள் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கூட போட முடியும். ஸோ அதனால் ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்டோட பாருங்கள். கண்டிப்பாக ஸ்டெப் அப் எஸ்ஐபிலாம் தேவையில்லை, உங்களால் டபுள் எஸ்ஐபி கூட போட முடியும். அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி வந்து ராஜு பாய் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கார். Hello sir, hope you are doing good. Currently I'm twenty nine years old. For the past two years I am actively investing in stock market through individual shares and mutual funds through S I P. Also, I am interested to start my career in stock market to learn more deeper and also as a profession. I am also two thousand fifteen passed out commerce graduate with nine years experience in other fields. Can I start my career in stock market for my better future? Is this a right time? Please guide me அப்படின்னு கேட்டிருக்காரு. ராஜு பாய், அதாவது உங்களோட கேள்வி ரொம்ப கிளியராக இருக்கு. டுவெண்ட்டி நைன் இயர்ஸு, நீங்கள் லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்து ஸ்டாக்ஸ் அண்ட் எஸ்ஐபி போட்டிருக்கீங்க, அருமையான ரிட்டர்ன் இருக்கு. ஸோ உங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக கான்ஃபிடன்ஸை விட ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்குன்னு சொல்லலாம்.
ஸோ நீங்கள் இன்னும் வந்து ஒரு ரெண்டு மூணு கிராஷ்லாம் பார்க்கல. கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் உள்ள கிராஷ் பார்த்தீங்களா, அந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸ் நல்லாயிருக்கு. ஸோ உங்களால் இது வந்து ஃபுல் டைம் ப்ரொஃபஷனாக எடுத்து பண்ண முடியும். இதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னுடைய ஐடியாஸ் வந்து ஒரு நாலஞ்சு ஐடியாஸ் சொல்கிறேன். அந்த ஐடியா பேஸ் பண்ணி நீங்கள் எது நல்லா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வெறும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் வாங்கிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆம்ஃபி அப்படின்னு ஒன்று இருக்குது, Association Mutual Funds of India. அதில் என்ஐஎஸ்எம் ஃபைவ் ஏ அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. அதை மட்டும் பாஸ் பண்ணுங்கள். அதை பாஸ் பண்ணிவிட்டு நெட்வொர்க் எஃபின்னு ஒரு ஆர்கனைசேஷன், அதில் கியூபிஎஃபின்னு ஒன்று சொல்லித்தராங்க, குவாலிஃபைட் பர்சனல் ஃபைனான்ஸ் ப்ரொஃபஷனல் அப்படின்னு சொல்லி தராங்க. இது ரெண்டையும் தவிர எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா டீப்பராக தெரிஞ்சுக்கணும், எனக்கு வந்து ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் எனக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சிஎஃபின்னு சொல்லுவோம், certified financial planner, certified financial planner அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் எடுத்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா என்ஐஎஸ்எம்ல டென் ஏ டென் பின்னு சொல்லுவோம், அட்வைசர்ஸ், ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்னு சொல்லுவோம், N I S M ten A ten B. இதெல்லாம் பாஸ் பண்ணிங்கனாக்கா உங்களால் ஒரு ஃபினான்ஷியல் பிளான் போட்டு கொடுக்குறது, ரிஸ்க் பிளான் பண்ணுறது, ஸ்பெசிஃபிக்காக ஒரு கிளைண்ட்டுக்கு ஒரு கோல் பண்ணி கொடுக்குறது, அதே டைமில் மியூச்சுவல் ஃபண்ட் விற்கிறத வந்து உங்களால் பண்ண முடியும். ஸோ ராஜுபாய், இது வந்து ஒரு பர்டிகுலர் விதமான ஒரு இது. நீங்கள் கேட்குறது ரெண்டாவது ரெண்டாவது என்ன கேட்குறீங்கன்னா, நீங்கள் கேட்குறது வந்து ஸ்டாக் மார்க்கெட். இப்போ நீங்கள் ஈக்விட்டி மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்டில் போகணுன்னா ஒரு நாலஞ்சு குவாலிஃபிகேஷன் கண்டிப்பாக தேவை. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ஐஎஸ்எம்ல பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அனலிஸ்ட்னு சொல்லி ஒரு பேப்பர் இருக்குது. அந்த ரிசர்ச் அனலிஸ்ட் எக்ஸாமினேஷன் எழுதி பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா கிளைண்ட்ஸுமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து ஆப் பேஸ்ட் ட்ரேடிங் போகிறாங்க. அப்படி இல்லைன்னா பெரிய பெரிய ஸ்டாக் புரோக்கர்ஸ், அப்படி இல்லைனாக்கா ஒரு பெரிய மோத்திலால் ஆஸ்வால்னு எடுத்துக்கலாமே, அப்படி அவங்க இல்லைன்னா சோழமண்டலம், இல்லைன்னா ஏஞ்சல் ஒன், இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய புரோக்கர், ஆன்லைன் புரோக்கர்கிட்ட அவங்க எல்லாருமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சமயம் ஸ்டாக் மார்க்கெட் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஸ்மால் கேஸ் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. செபியில் போய் நீங்கள் முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணணும். இந்த ரிசர்ச் அனலிஸ்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்மால் கேஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டை வந்து கொண்டு வரணும். அதில் நீங்கள் ஈக்விட்டி அனலைஸ் பண்ணி ஒரு அஞ்சு ஸ்டாக்கோ ஒரு மூணு ஸ்டாக்கோ, அது தீமேட்டிக்காக கூட இருக்கலாம். இப்போ வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பேஸ் பண்ணி ஒரு five or six stocks. Auto ancillary அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஆட்டோ ஆங்ஸிலரி செக்மெண்ட் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஒரு த்ரீ ஆர் ஃபோர் ஸ்டாக்ஸ். அப்படி இல்லைன்னா பேங்கிங் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் இண்டஸ்ட்ரியில் பிஎஃப்எஸ்ஐ லைக் ஏன்னா ஃபின்டெக் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்மால் கேஸ் கிரியேட் பண்ணி பண்ணலாம். இந்த ஸ்மால் கேஸ்க்கு ஒரு என்ட்ரி ஃபீ போடலாம், ஆனுவல் ஃபீ போடலாம், ப்ராஃபிட் ஷேரிங் போடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணலாம். எது பண்ணாலுமே நீங்கள் கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்கணும். அந்த மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறது வந்து என்னன்னாக்க நிறைய பேர் வந்து உங்களை உங்களை வந்து எப்படி ரீச் அவுட் பண்ணுவாங்க, அதுக்கு வந்து there will be an expense will be there. நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஒரு கிரெடிபிலிட்டி பில்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட எத்தனை இன்வெஸ்டர் வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் வந்து என்னென்னா ஒரு நிஷ் பிளேயர் ஆகிடலாம். நிஷ் பிளேயர்னா என்னன்னாக்கா திருப்பியும் ஒன்ஸ் அகைன் வந்து ஒரு research analyst, SEBI stock broking licence. ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எம்ஏ Madras stock exchange, Bombay stock exchange, stock broker அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே என்ன ஆயிட்டாங்கன்னா அசோசியேட் ஆயிட்டாங்க. ஏதாவது ஒரு பர்டிகுலர் கம்பெனி, ஈவன் ஐசிஐசிஐ டேரக்டாக இருக்கட்டுமே, இல்லைன்னா ஹெச்டிஎஃப்சி செக்யூரிட்டிஸாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அவங்க கிட்ட நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா you will become a sub broker or என்ன டைரக்ட் அசோசியேட்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்கள் ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேஷன் வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு பத்து அக்கௌண்ட் எடுத்து பண்ணுறது, ஒரு பதினஞ்சு அக்கௌண்ட் எடுத்து பண்ணுறது. அப்போ இதில் உங்களுக்கு எங்கே ரெவென்யூ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ப்ரோக்கரேஜில் அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க. சரி, நீங்கள் ஒவ்வொரு ஷேர் வாங்கி விற்றாலும் ஐசிஐசிஐ டைரக்ட் வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒன் பர்சன்ட்டுங்கிறது ஆயிரம் ரூபாய். ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒன் பர்சன்ட்டுங்கிறது ஆயிரம் ரூபாய். ஸோ நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய்க்கு உள்ள ஷேரை வாங்கி விற்கிறீங்கன்னா ஜென்ரலாக பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக ஐநூறுரூபா வந்து அந்த இன்வெஸ்டர் வந்து பே பண்ணுவார். ஸோ அந்த ஐநூறுரூபாய் வந்து டேரெக்டாக என்ன ஆகும்னா it will go to I C I C I Direct போகும். நீங்கள் ஐசிஐசிஐ டைரக்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒரு டேரக்ட் அசோசியேட்டாக நீங்கள் அவங்களோட லிங்க் பண்ணியிருக்கீங்க, வித் சர்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேரிங் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சம் ஆஃப் the ப்ரோக்கரேஜில் seventy thirty கூட கொடுப்பாங்க. செவன்ட்டி தேர்ட்டினா என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களால் வால்யூம் கொண்டு வர முடியும். அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு ஒன் லேக் ப்ரோக்கரேஜை உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் அவங்க வச்சுக்கிட்டு உங்களுக்கு செவன்ட்டி தௌசண்ட் கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு நல்ல ப்ரொஃபஷனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ப்ரொஃபஷன். இன்றைக்கி மார்க்கெட் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் இது வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஒரு சமயம் மார்க்கெட் வந்து கீழே விழுந்தது, ஏதோ ஒரு ரீசனுக்காக, ஏதோ ஒரு வார் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உக்ரைன் அண்ட் ரஷ்யாவோட வார் வந்து ஒரு ஸ்லைட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் போயிடுச்சு. அதாவது நியூக்ளியர் பேஸ்டு ஒரு வாராக மாறி ஏதோ சம் ப்ராப்ளம் நடக்குது. இல்லைனா வந்து மிடில் ஈஸ்டில் வந்து இப்போ வந்து இஸ்ரேல் அண்ட் லெபனான் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு ஃப்ரிக்ஷன் நடந்து ஏதோ ஒன்று நடக்குது. சைனா அண்ட் தாய்வான் அதுக்குள்ளே ஏதோ ஒரு ஃப்ரிக்ஷன் நடந்து ஏதோ ஒன்று நடக்குது. North Korea versus South Korea இதில் ஏதோ ஒரு ஃப்ரிக்ஷனில் ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா குளோபல் மார்க்கெட் வந்து டக்குன்னு ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் ஜப்பான் வந்து ஒரு சின்ன பாலிசி சேஞ்ச் கொண்டு வந்தாங்க. அந்த சின்ன பாலிசி சேஞ்ச் கொண்டு வந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட two thousand two hundred and twenty two points Sensex வந்து கீழே இறங்குது. பரவாயில்ல, பை காட்ஸ் கிரேஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு பிஎஸ்சி சென்செக்ஸ். ஸோ நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஹேண்டில் பண்ணிங்கன்னா நீங்கள் நிறைய எமோஷன்ஸ் ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் ஜென்ரலாக வந்து இந்த மாதிரி வந்து இது இன்வெஸ்ட் நம்ம ஈடி தமிழ் இன்வெஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பணத்தை சேமிக்கிறாங்க. அதாவது வந்து கொஞ்சமான சம்பளம், கொஞ்சமான வருமானம், இதை வச்சு தான் அவங்க சேமிக்கிறாங்க. நீங்கள் இவங்களோட பணத்தை எடுத்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா முதலீட்டில் பண்ணுறது தான் கரெக்டான இதே தவிர ட்ரேடிங்கில் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனே கிடையாது. யார் இப்போ ட்ரேடிங்கில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா H N I, ultra H N I and family office, இந்த மூணு விதமான செக்மெண்ட். அப்படி இல்லைன்னா மாத சம்பளம் வந்து ஒரு அஞ்சு லட்சம் இருக்குது, இல்லை ஒரு நாலு லட்சம் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை உங்களுக்காக கொடுக்குறாங்க. அதாவது ட்ரேட் பண்ணுங்கள், ஸ்டாக்ல போட்டு எனக்கு ட்ரேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் தான் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இது ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்தியாவை பொறுத்தளவுக்கு next five years and ten years equity market ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் தான் இருக்குது.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.